பிதாவே, அருமையான காலை வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்பான கரத்திலே எங்களை தருகிறோம். கடந்த ராமுழுதும் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தீர், ஜீவனோடு எழுப்பினீர். இந்த நாளிலே காலை வேளையில் உம்முடைய பாதத்தில் அமரும் பெரிதான கிருபையை தகப்பனே தந்தபடியால் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். என்னோடு கூட உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவர்களுக்கும் இந்த காலை நேரம் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாகும், உம்முடைய பிரசன்னத்தை உணர்கிற அனுபவத்தை தேவன் எங்களுக்கு தரும்படியாகும் கிறிஸ்துவின் நாமத்தை எங்களை தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு வேத பகுதியோடு ஒரு கர்த்தருக்காக ஊழியம் பண்ண, தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த, தியாகம் பண்ண மிஷினரிகளை படித்து அவங்க வாழ்க்கை சரித்திரத்தை நாம் படிக்கிறோம். இன்னைக்காக படிக்க போகிறவர் சவரிராஜன் ஜேசுதாசன் என்கிற ஒரு மிஷினரி பற்றி நாம் படிக்க போகிறோம். அவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை வாழ்ந்திருக்கிறார். இன்னைக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் முதல் பன்னெண்டு வசனமும் பத்தொன்பதாம் வசனமும் எழுதப்பட்டிருக்கிறது. நோவா தன் குடும்பத்தோடு பேழைக்குள் கடந்து போன அந்த சம்பவத்தை பற்றி நாம் கொஞ்ச நேரம் தியானம் பண்ண போகிறோம். இன்னைக்கு படிப்பதற்காக நம்ம கொடுக்கப்பட்ட வேத பகுதி ரெண்டு சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் முதல் பதினாலு வசனமும் முப்பத்தி மூணாம் வசனமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனப்பாட வசனம் ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்துல ஒரு சில வசனங்களை நாம் வாசித்து தியானம் பண்ணுவோம். முதல் வசனம், கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்றார். நோவா காலத்துல வாழ்ந்த எல்லாரை விட நோவா ஆண்டவருடைய பார்வைக்கு நீதிமானா தெரிகிறார். அதாவது அவர் குற்றமே செய்யாதவர் என்று அர்த்தம் அல்ல. நோவா என்று சொன்னால் ஆறுதல் என்று தமிழ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நோவா குற்றம் செய்யாதவர் அல்ல, ஏற்கனவே செய்தவர். ஆண்டவரை தெரிஞ்சிட்ட பிறகு குற்றம் செய்யாதபடிக்கு தன்னை பாதுகாத்துக் கொண்டவர். அவருக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்.
தேவன் விருப்பத்தை செய்தவர். இந்த மூன்று அம்சம் அவர்கிட்ட இருந்தது. பழைய ஏற்பாடு காலத்துல நீதிமான் அப்படின்னு பைபிள் எழுதப்பட்டிருந்தா குற்றம் செய்யாதபடிக்கு தன்னை பாதுகாத்து கொண்டவங்க. குறைகள் இருக்கும், அது தவிர்க்க முடியாதது. குற்றம் செய்யாதபடிக்கு பாதுகாக்கணும், கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். இந்த மூன்று வித அம்சங்கள், இந்த மூணு வித பழக்க வழக்கம் எந்த ஒரு மனுஷங்கிட்ட இருக்குதோ அந்த மனுஷனை பழைய ஏற்பாடு புஸ்தகத்துல நீதிமான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டுக்குள் நீதிமான் என்று சொல்லப்பட்டால் அவன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால கழுவப்பட்ட மனுஷனை குறிக்கிறது. அப்போ நோவா பழைய ஏற்பாடு காலத்தில் வாழ்ந்த மனுஷனாக இருந்ததுனால குற்றம் செய்யாதபடிக்கு தன்னை பாதுகாத்துட்டார். அவர் இருந்த உலகத்துல பார் எவ்வளவு பேர் இருந்திருக்கிறாங்க, மக்கள் தொகை நமக்கு தெரியல. அந்த மக்கள் தொகையிலே அந்த மக்களுக்கு மத்தியிலே இந்த ஒரு மனிதன் மாற்றம் குற்றம் செய்யாதபடிக்கு ஆண்டவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கிறவனாய் இருந்திருக்கிறான். ஆறாம் அதிகாரத்தில் நம்ம நேற்று படிச்சோம். மனுஷனுடைய இருதயம் நித்தமும் பொல்லாததாக இருக்கு, இருதயத்தின் நினைவுகள் அவன் அதிகமாக அக்கிரம பூமியிலே மனுஷனுடைய வாழ்க்கை பெருகினது அப்படின்னு நம்ம நேற்று படிச்சோம். அக்கிரமம் அப்படின்னா என்ன? ஒழுங்கீனமான ஒரு வாழ்க்கை. யாரு எப்படின்னா போயிட்டோம், நம்ம ஒழுக்கமா வாழணும், நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும், நம்ம ஆண்டவருக்கு பயப்படணும். இப்படி ஒரு எண்ணம், இப்படி ஒரு கொள்கை, ஒரு வட்டம், ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு அப்படியே வாழ்ந்தவர் தான் நோவா. ஆண்டு நம்முடைய பார்த்துட்டு இருக்கிற நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளும் ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். நம்ம யோசிக்கிறது, நம்ம நினைக்கிறது, நம்ம செய்யறது எல்லாமே அவருக்கு தெரியும். இதை நோவா அந்த காலத்திலேயே மறக்கவில்லை. நமக்கு நிறைய பைபிள் நமக்கு இது சொல்லி கொடுக்குது. ஆனால் அவருடைய காலத்துல பைபிள் எல்லாம் இல்லை. அவங்க முன்னோர்கள் கேள்விப்பட்டது, அவங்க மூலமா கேள்விப்பட்டதை வச்சு ஆண்டவருக்கு பயந்துபடி குற்றம் இல்லாத மனுஷனை தன்னை பாதுகாத்துக்காருன்னு சொன்னா ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஆக அவருடைய ஒவ்வொரு அசைவுகளும் ஆண்டவருக்கு தெரிஞ்சதுனால மனுஷனை எல்லாரும் அழிச்சிடுற அப்படின்னு முடிவு பண்ண ஆண்டவர் நோவாவுக்கு மட்டும் கிருபை கிடைச்சது. அவர் ஒரு பெரிய ஒரு பேழை பண்ண சொன்னார். அந்த பேழையை பண்ணார். ஏறக்குறைய நூறு நூற்றி இருபது வருஷங்களாக செலவு பண்ணி அவ்வளவு நாட்களாக பெரிய பேழையை நோவா செய்தார். இப்ப பேழை செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வானத்திலிருந்து மழை வரணும், பூமியிலிருந்து ஊற்றுக்கண்கள் புறப்படணும், ஜல பிரளயத்துல அந்த பெரிய வெள்ளத்துல மக்களை எல்லாரும் அழிக்கணும். இதுதான் கர்த்தருடைய பிளான். அதனால இப்ப நோவா என்ன பண்ணிட்டாரு, அவரு ஆயத்தமானபடினாலே அவர் சொல்றார், இந்த சந்ததியிலே உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். எனக்கு முன்பாகனா அவர் அன்றப்ப நம்மளை எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. நாலாம் வசனம் சொல்லுது, இன்னும் ஏழு நாள் சென்ற பின்பு நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமி மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார். மனுஷனுடைய வாழ்க்கை சரியில்லை.
அவன் சீரா வாழல, ஒழுக்கமா வாழல, ஒழுங்கினமா வாழ்றான். மிருகங்கள் என்ன பண்ணுச்சு? மிருகங்களுக்கு ஆண்டவர் யாருன்னு தெரியுமா? ஒழுக்கம் என்னன்னு மிருகங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்லை. அப்ப மிருகங்களெல்லாம் ஆண்டவர் ஏன் அழிக்கணும்? மனுஷனுக்காக தான் ஆண்டவர் மிருகங்களை படைச்சார். நம்ம ஒவ்வொரு மிருகத்தை யோசித்து பார்க்கும்போது வீட்டு விலங்கா இருக்கட்டும், காட்டு விலங்கா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எல்லாமே மனுஷனுக்கு நன்மை செய்யறதுக்காக தான். அதன் மூலம் மனுஷனுக்கு நன்மை கிடைக்குது. அதனாலதான் மனுஷனுக்காக அவைகளெல்லாம் படைச்சார். இப்ப மனுஷனை அழிக்க போறார், எதுக்கு அதெல்லாம் அவர் விட்டு வைக்கணும்? அதனால்தான் அவர் சொல்றார், உயிர் எல்லா ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியில் இராதபடிக்கு நான் நிக்கிரகம் பண்ணுவேன். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். ஐந்தாம் வசனம் சொல்லுது, நோவா தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் செய்தான். நோவா அப்படி என்ன கட்டளையிட்டார் அவருக்கு? ஒரு முன்னூறு முழம் நீளமா பண்ணு, அந்த பேடை முன்னூறு முழம் நீளம் இருக்கட்டும், அது கொப்பேர் மரத்துல இருக்கட்டும். அவர் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கல. உறுதியான மரமா இருக்கணும், அவ்வளவு நீளம் ஏன் பண்ணணும்? ஆண்டவர் பூர்ண அறிவு உள்ளவர், இவர் கேள்வி கேட்கல. ஒரு ஐம்பது முழம் அகலம் வை, ஒரு முப்பது முழம் உயரம் வை, எல்லாத்துக்கும் சரி ஆண்டவரே சரி ஆண்டவர் சொன்னார். அது மூணு ஸ்டெப்பா பண்ணுப்பா, அடுக்குமாடி மாதிரி மூணா பண்ணு, அந்த மூணுல அறைகளை உண்டு பண்ணு சரின்னு சொன்னார். அவர் கேள்வி கேட்கல. ஏன் ஆண்டவருடைய அறைகள் எல்லாம் உண்டு பண்ண சொல்றாரு? இப்ப பசுவும் புலியும் ஒரே அறையில வைக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப அதுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான ஆகாரம் சேர்த்து வைக்கணுமே. பசுவுக்கு புல்லு வேணும், புலிக்கு இறைச்சி கறி வேணும். அப்ப ஒரே அறையில எப்படி எடுத்து வைக்க முடியும்? பூனைக்கு பால் வேணும், ஆனா புலிக்கு கறி வேணும், சிங்கத்துக்கு கறி வேணும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவர் ஞானமா யோசித்து அதுக்கு தேவையான உணவுகளை அங்கங்க ஒரு ரூமில் எடுத்து வச்சு ஒவ்வொரு மிருகத்தையும் தனித்தனியா அடைச்சி வைக்கிறதுக்கு. ஒரு சில மிருகங்கள் ஒத்து போகும், ஒரு சில மிருகங்கள் ஒத்து போகாது. ஆனால் அதுக்கெல்லாம் தனித்தனியா ரூம் பண்ணி தனித்தனியா அதை அடைச்சி வைக்கிறதுக்காக தான் கர்த்தர் நோவாவுக்கு கட்டளையிட்டார். எல்லா விளக்கமா சொல்லிட்டு இருக்க மாட்டார். அவர் பெரியவர், செய்யணும் செய்யணும். இப்ப நீங்களாகட்டும் நானாகட்டும், நமக்கு கொடுத்திருக்கிற தலைவர் ஒரு கட்டளை போடும்போது நம்ம ஏன் எதுக்குன்னு கேட்க முடியாது. செய்ய வேண்டிய நம்முடைய கடமை. இதை தான் நோவா செஞ்சார். அப்ப பெரியவங்களுக்கு என்ன ஆகும்? நம்மளை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அதுதான் கர்த்தருக்கு பிடிச்சிருக்கு. கர்த்தர் சொன்னபடி எல்லாம் எங்க ஜன்னல் வைக்கணும், மேலத்துல இருந்து ஒரு முளை தாத்தி கீழே ஒரு ஜன்னல் வை, பக்கத்துல கதவை, தண்ணி உள்ள போகாதபடிக்கு அது முழுசா கீழ் பூசி நல்லா மூழ்கி விட்டுரு. ஆண்டவர் சொன்னபடியெல்லாம் செஞ்சான். எந்த ஒரு மனுஷன், நீங்களாகட்டும் நானாகட்டும், ஆண்டவர் விருப்பத்தை நிறைவேற்றணும், பைபிள் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது, அதுதான் நம்முடைய கைடு அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யணும்னு வச்சுக்கிங்களேன். அப்ப ஆண்டுக்கு நம்ம ரொம்ப ரொம்பவே நல்லாகவே பிடிக்கும். ஏழாம் வசனம் சொல்லுது, ஜல பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடைய அவனோடு கூட அவன் குமாரர் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். ஒரு மனுஷன் குடும்ப தலைவன் கர்த்தருக்கு பயந்ததுனால, குற்றம் செய்யாதபடிக்கு தன்னை பாதுகாத்து கொண்டதுனால அந்த குடும்பத்துக்கே ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்ப தலைவர்கள், நமக்கு இந்த வசனம் சொல்லுது, குடும்ப தலைவர்களாகிய நீங்கள் கர்த்தருக்கு பயப்படும் போது, குடும்ப தலைவர்களாகிய நீங்களும் நானும் குற்றம் இல்லாதபடிக்கு செய்யாதபடிக்கு நம்மை பாதுகாத்து கொள்ளும் போது அது நம்முடைய குடும்பத்துக்கே பாதுகாப்பாகும், நம்முடைய குடும்பத்துக்கே கிருபை கிடைக்கும். இந்த வசனம் நமக்கு இதை தான் சொல்லி கொடுக்குது. அடுத்து பதினொன்னாம் வசனம் நம்ம பார்க்கிறோம். நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதி ஆகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. இப்ப அன்னைக்கு ஜலப்பிரளயம் வந்தது குறிச்சி வருஷம், மாசம், தேதி இதெல்லாம் ஏன் எழுதப்பட்டிருக்கிறது? ஒரு ஊர்ல நடந்துச்சு அப்படின்னு சொன்னா எப்ப நடந்துச்சு, எந்த ஊரு அப்படின்னு ஒரு கேள்வி படிக்கிற அத்தனை பேருக்கும் வரும் இல்லை. அதனால்தான் பைபிளை நம்ம நிறைய விஷயங்கள் படிக்கும்போது மாசம், வருஷம், தேதி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இப்படி சரியாக இடத்தையும் நேரத்தையும் தேதியும் நாளையும் குறிப்பிட்டு நாலாம் மணி நேரத்துல இயேசு கடல் மேல் நடந்து போனார். பாத்தீங்களா, நேரமெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலையில இருட்டு எழுந்து ஜெபம் பண்ண போனார், நேரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உலகத்திலேயே சரியாக உண்மையாகவே மனுஷருடைய அறிவினால் அல்ல, தேவனுடைய அறிவில் எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் அப்படின்றத உலகத்துக்கு நிரூபிப்பதற்காக தான் நமக்கு பைபிள்ல வருஷம், மாசம், தேதி எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு பைபிள் நம்ம வேஸ்ட் பண்ணலாம், ஒரு சிறந்த ஒரு புஸ்தகத்தை வேஸ்ட் பண்ணலாம். நோவா அப்படிதான் நடந்துகிட்டார். காலத்தை புரிஞ்சோன்னுபடுத்திக்கிட்டார். ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கை இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை நினைச்சு அந்த வாழ்க்கையிலே குற்றம் பண்ணாதபடிக்கு தன்னை அவர் பாதுகாத்துக்கிட்டார். எல்லாருக்கும் சொன்னார் அவரு, ஆனா யாருமே ஒரு வார்த்தையை கேட்கவே இல்லை. ஆமா, ரெண்டு பேர் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுது, நீதியை பிரசங்கித்தவன் நோவா அப்படின்னு பைபிள் சொல்லுது. நோவா ஒரு பிரசங்கியார். அவர் போட்டு பண்ணிட்டு எல்லாரும் போறவங்க எல்லாம் நோவா கேட்கிறாங்க, எதுக்கே எவ்வளவு பெரிய போட் பண்ணிட்டு இருக்க, ஒரு கப்பல் அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறியே, கப்பலை விட பல மடங்கு முந்நூறு முழம் நானூத்தி ஐம்பது அடி நீளம், இவ்வளவு பெரிய கப்பல் ஏன் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது சொல்றாரு அவர், நியாயத்தீர்ப்பு ஒண்ணு ஆண்டவர் கொடுக்க போறார். நம்ம எல்லாரும் ஆண்டவருக்கு முன்பாக நீதிமானா இல்லை, யாரும் பயப்படல, நம்ம வாழ்க்கை அவருக்கு பிரியமா இல்லை, எல்லாரும் அழிச்சிருந்தா என்கிட்ட சொல்லியிருக்கிறார். அதுக்கு தான் நான் கப்பல் ரெடி பண்றேன். நீங்க மனம் திரும்பிட்டீங்களான்னா, உங்க வாழ்க்கையை மாத்திக்கிட்டீங்களான்னா நீங்க எல்லாரும் பேழைக்குள்ள வந்துடலாம், இதை நான் செஞ்சு முடிச்ச பிறகு உங்களுக்கெல்லாம் கூப்பிடுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா ஒருத்தர் அவர் கேட்கவே இல்லை, அவர் வார்த்தையை கேட்கவே இல்லை. ஒரு நூறு வருஷத்துக்கு மேல சொல்லுங்கிறார், எல்லாரும் அலட்சியம் பண்ணிட்டார். அப்ப நோவா ஒரு பிரசங்கியான்னு கூட ரெண்டு பேர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவன் நீதியை பிரசங்கித்தவன் அப்படின்னு. ஆனால் அவர் அந்த குடும்பம் மாத்திரமே தப்பி வைக்கப்பட்டது, அந்த குடும்பம் மாத்திரமே பேழைக்குள்ளே கடந்து போகப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு பாரமுள்ள ஒரு மனுஷனை தான் இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். ஒரு தேவ ஊழியரை, ஆண்டவர் மேல் பாரமுள்ள ஒரு ஊழியரை, நீதிமானை தன்னை காத்து கொண்ட ஒரு ஊழியரை, கர்த்தருக்கு பயந்த ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு ஊழியர் தான் சவரிராஜன் ஜேசுதாசன் அவர்கள். அவர் ஒரு முன்மாதிரியான இந்திய கிறிஸ்தவ தலைவர், மருத்துவர் அப்படின்னு அவரை பத்தி சரித்திரம் சொல்லுகிறது. அவர் இந்திய கிறிஸ்தவ தலைவர், நம்முடைய தேசத்துல பிறந்தபடினாலே, நம்முடைய தமிழ்நாட்டிலே பிறந்தபடினாலே அவர் இந்தியர் அப்படின்னு பைபிள் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அது மருத்துவர். ஏன் டாக்டர் படிச்சுட்டு அவர் ஊழியம் பண்ணணும்? நிறைய பேர் சொல்லுவோம்ல, ஊழியம் பண்றதுக்கு படிப்பு தேவையில்லைன்னு. படிப்பு அவசியம். எந்த அளவுக்கு படிக்கிறார்களோ அந்த அளவுக்கு அவங்க ஒரு விஷயத்தை சரியா புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அந்த விஷயத்தை கொண்டு போய் சொல்ல முடியும். பைபிளுக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப பைபிள் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பரிசுத்த ஆவியானவர் துணை தேவை. காலையில் இருட்டு மேலே எழுந்து யார் முழங்கால் படியிட்டு ஆவியானவரை எனக்கு கற்றுத்தாரும் அப்படி நிக்கிறோமோ, அவங்களுக்கு ஆண்டவர் எவ்வளவு ஒன்று நிக்கிறோமோ அந்த அளவுக்கு பைபிள் நாலேஜை அவர் வளர்த்து நமக்கு கொடுக்கிறார். நம்ம பைபிள் நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். ஆனால் பைபிளுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை மக்கள் மத்தியில பேசுறது, மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து போய் சேர்க்கறது, அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க ஏத்துக்கிற மாதிரி நம்ம சொல்லணும் இல்லையா? அதுக்கு நமக்கு உலக கல்வி அறிவு தேவை. இவர் மருத்துவரா படிச்சிருக்கிறார், டாக்டருக்கு படிச்சுட்டு ஊழியம் பண்றார் பாருங்க. இந்த சௌரிராஜன் ஜேசுதாசன் அவர்கள் நம்முடைய பாளையங்கோட்டையில பிறந்தவர். திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிற பாளையங்கோட்டையில பிறந்தவர். அவர் இந்தியாவில் கிறிஸ்தவத்தை இந்திய மக்கள் ஏத்துக்கிற மாதிரி கொண்டு போயிருக்கிறார் பாருங்க. அதுக்குதான் படிப்பு அறிவுக்கு தேவைப்பட்டதாக. இந்திய மக்கள் ஏத்துக்கணும். மேற்கத்திய பழக்கத்தை அவர் என்ன பண்ணலையாம், இந்திய மக்கள் மத்தியில என்ன பண்ணல, அவரு கொண்டு வரல. இந்திய மக்கள் ஏத்துக்கணும். ஒரு விஷயத்தை சொல்லும் போது இந்திய மக்கள் ஏத்துக்கணும். இப்ப அந்நிய தேசத்துல பார்க்கும்போது, வெளிநாட்டுல எல்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கெல்லாம் குட் ஷோட், ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனா இந்திய மக்கள்கிட்ட எளிமையாக அவர்களுக்கு லெவலுக்கு இறங்கி ஆடை விஷயத்துல இருந்து தங்குற இடத்துல இருந்து அவங்க லெவலுக்கு இறங்கி வரும்போது அந்த மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சொல்ற விஷயத்தை அவங்க ஏத்துக்குவாங்க. நான் ஹட்சன் டெய்லர் பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அவர் வாழ்க்கையிலே நான் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்னன்னா, சைனாவில் அவர் ஊழியம் பண்ணுவார். ஆனா டிரைனேஜ் மோரி தண்ணி போற பகுதியிலே குடிசையிலே ஹட்சன் டெய்லர் வாழ்ந்ததாக அவருடைய சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப மக்களுக்கு எப்படி இருக்கும்? அவரு வெள்ளைக்காரா இருந்தாலும் அந்த சைனாவுக்கு போய் குடிசை மக்கள் மத்தியில குடிசையில வாழ்ந்திருக்கிறார். அவங்க ட்ரெஸ் எல்லாம் அந்த மக்கள் போடுற மாதிரி போட்டிருக்கிறார். இதுதான் சௌரிராஜன் பண்றார். இந்திய மக்கள் ஏத்துக்கணும். ஒரு நற்செய்தி அவர் சொல்லும் போது அதை ஏத்துக்கணும். அப்ப அவங்க லெவலுக்கு வந்துடணும். அவங்கள மாதிரி உடை அணியணும், அவங்கள மாதிரி ரோல் மாடலா இருக்கும். அப்படி ஒரு நல்ல ரோல் மாடல் இருந்த ஒரு மனுஷன் தான் சௌரிராஜன். அவரு ஆரம்பத்துல சர்ச் மிஷினரி ஸ்கூல்ல படிச்சிருக்கிறாரு. அடுத்தபடி அவர் சென்னையிலே மருத்துவக் கல்லூரி படிச்சிருக்கிறார். டாக்டர் பட்டம் சென்னையில வாங்கியிருக்கிறார். அவருடைய இளமை பருவத்துல ஏழைகளையும் முதியோர்களையும் அவர் ரொம்ப நேசித்திருக்கிறார். ஏழைங்க மேல அவருக்கு ரொம்ப ஒரு பாரம். ஏன்னா அந்த ஏழைகளுக்கு எதுவும் ஒண்ணு என்ன பண்ண முடியாது, கிடைக்கணும்னா எட்டா பொருளாயிடும். மனசுல ஆசை இருக்கும், எல்லாத்தையும் வாங்க முடியாது. வசதி படைச்சவங்க எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க. ஆனால் அவருக்கு அந்த ஏழைகள் மேல முதியவர்கள் மேல அவருக்கு ரொம்ப அக்கறை இருந்து அவங்க அவங்கள ரொம்ப அவர் நேசித்தார். பொதுவா முதியவர் பார்த்தோன்னா சொல்லுவாங்க, வயசான காலத்து ஒரு ஓரமா ஒரு இடத்துல உக்காந்துரு இப்படிதானே சொல்லுவாங்க. ஆனா அவர் அப்படி சொல்லவில்லை. ஏன்னா அவங்க அனுபவங்கள், அவங்க அறிவுரைகள், இவர் என்னதான் படிச்சிருந்தாலும் பெரியவங்க அனு அனுபவங்களும் பெரியவங்க அறிவுரையும் அவர் விரும்பினார். அதற்காக தான் அவங்க ஏழைகளையும் அந்த வயசான பெரியவங்களையும் அவர் சின்ன வயசுல நேசிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில அவங்க பேரண்ட்ஸ், அவங்க பெற்றோர்கள் ஒரு பக்தி உள்ள குடும்பத்துல பிறந்தவர் அப்படின்னு எழுதப்பட்ட சரித்திரத்துல. பக்தினா என்ன? அது வெளி வேஷத்துல எல்லாம் காட்ட முடியாது. ஒரு நாளைக்கு சாயம் வெளுத்துரும். ஆனா பைபிள்ல யாக்கோபு நிருபத்துல முதலாம் அதிகாரம் கடைசி வசனத்தை சொல்றார், விதவைகளை விசாரிப்பதும் திக்கற்றவர்களையும் விசாரிப்பதும் உலகத்தால் தன்னை கரைப்படுத்தி கொள்ளாததுதான் தேவனுக்கு முன்பாக பிரியமான பக்தி அப்படின்னு பைபிள் சொல்லுது. இன்னைக்கு உலகத்துல கரைப்படிவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
நிறைய விஷயங்கள் உலகத்துல கரை படிஞ்சுக்கிறது. ஆனா அவங்க பெற்றோர்கள் அவங்கள கரைப்படியாதபடிக்கு பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவர் சின்ன வயசுல அவங்க பெற்றோர்களை பார்க்கிறார். நம்ம வீட்டுல கூட நம்ம என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், என்ன பழகுறோம், நம்முடைய வாழ் நடைமுறை எப்படி இருக்குது, எதை பத்தி அதிகமா வீ வீட்டுல பேசுறோம், இதெல்லாம் பிள்ளைங்க யோசிப்பாங்க தானே, பார்க்குவாங்க தானே. அப்ப நம்ம என்ன பேசுகிறோமோ என்ன செய்கிறோமோ அதை நம்முடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்வாங்க. அப்போ இவருடைய தாய் தகப்பன் பக்தி உள்ளவர்களாக, கரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருந்ததுனால அவருக்கு அந்த ஆர்வம் அப்படியே வந்து விட்டது. அவங்க பேரண்ட்ஸ் அவருக்கு ஒரு யூனிவர்சிட்டியா இருந்திருக்கிறாங்க போல. அதனால ஒரு பக்தி உள்ள குடும்பத்துல பிறந்ததுனால அந்த ஆண்டுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்ப்பணிப்பு உள்ள ஒரு இருதயம் இந்த சவரிராஜன் ஜேசுதாசன் அவர்களுக்கு அவங்க பேரன் பெற்றோர்கள் மூலமா வந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் மேல் படிப்புக்காக, மருத்துவத்தை மேல் படிப்புக்காக, ஒரு எம்எஸ் இல்லை எம்டி ஏதாவது படிச்சிருக்கலாம் ஒரு வேளை, ஒரு படிப்பை குறிப்பிடப்படலை, டிகிரிஸ் எல்லாம் எழுதல, மேல் படிப்புக்காக அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். இங்கிலாந்துல போய் படிச்சிருக்கிறார். அங்க படிச்சு முடிச்சுட்டு வந்து இலங்கையில அவருக்கு அரசாங்க வேலை கிடைச்சு, கவர்மெண்ட்ல டாக்டர். அரசாங்க வேலைன்னா இதை கேட்டுங்கிற அத்தனை பேருக்கும் அரசாங்கத்தின் சலுகைகள் எப்படி இருக்கும்னு நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அரசாங்கத்துல வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி அந்த மனுஷன் சாகுற வரைக்கும் அவருக்கு அரசாங்கத்துல பென்ஷன் எல்லாம் கிடைக்கும், செட்டில்மெண்ட் எல்லாம் கிடைக்கும். இவ்வளவு பெரிய நன்மை அரசாங்க உதவி நிச்சயமா கிடைக்கும். நிறைய பேர் அரசாங்கத்துல வேலை பார்க்கணும் அதிகமாகவே விரும்புவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டார், ஒரு சில வருஷங்கள் மாத்திரமே அந்த இலங்கையில போய் அரசாங்கத்துல டாக்டராக பணி புரிஞ்சிட்டு அந்த வேலையை உதறு தள்ளிட்டு நம்ம திருப்பத்தூர் தமிழ்நாட்டுல, ஏற்கனவே திருப்பத்தூர் வேலூர் மாவட்டமாக இருந்தது, இப்பொழுது தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டு விட்டது. அந்த திருப்பத்தூர்ல குலகாசுர குருகுல ஆசிரமம் அப்படிங்கிறத கேட்டினார். அதாவது ஒரு குருக்கு கீழே மாணவர்கள் போய் தங்கி உலக கல்வியும் திருமறை கல்வியும் படிக்கிற ஒரு இடம். அப்ப பாருங்க அவர் என்ன பண்ணிருக்கார். ஒரு டாக்டர் என்ன பண்ணுவாங்க, படிச்சு முடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, பணக்காரா இருந்தா வசதி இருந்தா ஹாஸ்பிட்டல கட்டுவாங்க, கிளினிக் வச்சுக்குவாங்க, சம்பாதிப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அரசாங்க வேலையை உதறி தள்ளிட்டு அநேகருக்கு திருமறை கல்வியை கற்றுக் கொடுக்கணும், படிப்பு சொல்லி கொடுக்கணும், இந்த ரெண்டும் சேர்ந்து கற்றுக் கொடுக்கிற ஒரு இடமாக திருப்பத்தூர்ல அவர் ஒரு ஸ்காட்லாந்து மிஷினரியோடு அந்த நேரத்தில் அவருடைய இலங்கையிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வரும்போது மிஷினரி ஏர்னஸ்ட் பாரில் பேடன் அப்படிங்கிறவர் வந்திருக்கிறார். அவரோடு கூட சேர்ந்து திருப்பத்தூர்ல இந்த குருகுல ஆசிரமத்தை அவர் கட்டி அநேக பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்திருக்கிறார், அநேக பிள்ளைகளுக்கு பைபிள் நாலேஜை வளர்த்திருக்கிறார்.
இது சொல்லுது, இது முதன் முதலாக இந்தியாவிலே புராட்டஸ்டன்ட் குல ஆசிரமம் அப்படின்னு சொல்லுது. அதாவது ரோமன் கத்தோலிக்கிலிருந்து பிரிந்து வந்த சீர்திருத்தப்பட்ட சபை பிரிவு. அதை சேர்ந்த அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அவர் ஆசிரமத்தை கட்டியிருக்கிறாரு. ஆமாம், நம்முடைய லுத்தன் சாஸ்திரி அவர்கள் அப்படிதான் பிரிந்து வந்து தனியாக ஐஎல்சி ஆரம்பித்தார். அவர் மாதாவை நம்ம நேசிக்கணும், மாதாவை கனம் பண்ணோம், ஆனா மாதாவை ஆராதிக்க முடியாது. ஏன்னா லூக்கா ரெண்டாம் அதிகாரத்துல அவரை பத்தி சொல்லும்போது தேவதூதன் சொல்லார், கிருபை பெற்றவளே வாழ்க, கிருபை பெற்றவள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி அடிக்கடி பவுல் சொல்லுவார், கர்த்தருடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியம், இதை தான் குறிப்பிட்டவர் எழுதுறார். அப்ப கிருபையை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து, அந்த கிருபையை பெற்றுக் கொள்கிறவள் மரியாள். ஆனால் அந்த அம்மா நம்ம மதிக்கணும், கனம் பண்ணணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், இயேசு கிறிஸ்துவை சுமந்தவங்க. ஆனா ஆராதிக்க முடியாது. இதை கொண்டு வந்ததான் புராட்டஸ்டன்ட், அதுல இருந்து வெளியே வந்தவங்க. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் இந்த குருகுல ஆசிரமத்தை இவர் ஆரம்பிச்சு ஆண்டவருக்கு அங்க இருக்கிற மக்களுக்கு உலக கல்வி மாத்திரமல்ல, திருமறை கல்வியும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கத்துக் கொடுத்திருக்கிறார். ஜேசுதாசன் பார்க்கும்போது இந்தியாவுல நிறைய பிள்ளைகளுக்கு அவர் ஆசீர்வாதமாகவே இருந்திருக்கிறார். நிறைய பிள்ளைகளுக்கு இறையியல் கல்வியை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் ரொம்ப பாதித்த விஷயம், அவரை தொட்ட விஷயம் கலாத்தியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அந்த வசனம் அவருக்கு ரொம்ப வாழ்க்கையில அவருக்கு பிரயோஜனமா இருந்ததுனால, அவரை மிகவும் தொட்டதுனால, அந்த கொள்கையின் அடிப்படையில அந்த வசனம் அவருக்கு இருந்ததுனால, அது அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால, அது இறைப்பணி, ஆண்டுடைய பணியை செய்வதற்கு அவருக்கு ரொம்ப ஊன்றுகோலாக இருந்தது. அந்த கலாத்தியர்கள் நிருபத்துல புறஜாதி மக்களுக்கு மத்தியிலே பரிசுத்த பவுல் சபையை கட்டின பிறகு அவர் எழுதின அந்த வார்த்தை தான் அவரை மிகவும் பாதித்தது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனனும் என்று, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். திருச்சபையிலே கிரேக்கர்களுக்கு என்ன ஒரு எண்ணம், நாங்க அதிக கல்வி படிச்சவங்க, நாங்க கிரேக்க தத்துவ ஞானிங்கன்னு ஒரு எண்ணம். யூதருக்கு என்ன எண்ணம், நாங்க வாக்குத்தத்தம் பெற்றவங்க, நாங்க ஆண்டுடைய நியாயப்பிரமாண கட்டளை பெற்றவங்க, நாங்க விருத்த சனம் உள்ளவங்க, நாங்க தசபா கொடுக்குறவங்க, நாங்க வேத அறிவு உள்ளவங்க, இப்படி ஒரு ஒரு ஆவிக்குரிய ஒரு பெருமை. இவங்களுக்கு உலக கல்வி அறிவு அதிகமா எங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெருமை. ஆனால் அவங்களுக்கு பவுல் சொல்றாரு, அப்படியெல்லாம் கிடையாதுப்பா, இந்த நியாயப்பிரமாணம்லாம் உன்னை நீதிமானாக்காது, உலக கல்வி உன்னை நீதிமானாக்காது, உன்னை நீதிமானாக்குறது இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரமே. அந்த திருச்சபையில எஜமான்கள் இருந்தாங்க, அடிமைகளும் இருந்தாங்க. அந்த நாட்கள்ல ஏழைப்பட்டு ஏழை உள்ள ஒரு மனுஷன் பண தேவைக்காக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு எஜமான்கிட்ட வாங்கிட்டு அவர்கிட்ட அடிமையை வேலை செய்யும். சம்பளம் கிடையாது, சாப்பாடு துணிமணி கொடுப்பாரு, அவ்வளவுதான்.
என்னைக்கு அவங்க உறவினர்கள், அவங்க சொந்தக்கார குடும்பத்தை சார்ந்தவங்க அந்த பணத்தை செட்டில் பண்றாங்களோ அன்னைக்கு அவர் அங்கிருந்து வெளியே வந்துருவார். அப்போ அவர் சொல்றார், கிறிஸ்துக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்தை நீங்க இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, நடத்தக்கூடாது. நான் எஜமான் எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நமக்கு எஜமான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு பரிசுத்த பவுல் அந்த கலாத்திய மக்களை பார்த்து எழுதின ஒரு வார்த்தை இவரை மிகவும் பாதித்தது. ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. நிறைய குடும்பங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆம்பளை நான் வச்சிருந்தா சட்டம், நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்னு பெண்களை மிரட்டுவாங்க. அவர் அப்படியெல்லாம் இல்லைன்றார். ஆண் இல்லாம பெண் எப்படி வந்துருச்சு? தேவன் படைக்கும் போது ஆணும் பெண்ணுமாக படைச்சார். அதனால அவங்களுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவங்களை நேசிக்கணும். சில கருத்துக்கள், ஆவிக்குரிய கருத்துக்கள், ஒரு அறிவுள்ள பெண்ணா இருந்தா அவங்ககிட்ட நீங்க கேட்கணும். இப்படிப்பட்ட ஒரு நெறிமுறைகளை, ஆலோசனைகளை பரிசுத்த பவுல் மக்களுக்கு கொடுத்தார். பாத்தீங்களா? இது அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அவர் ஊழியத்தை செய்தார். ஆண்டுக்குள்ள எல்லாரும் நம்ம சமம், ஒருவரும் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மை உயர்த்தக்கூடாது அப்படி ஒரு விஷயத்தை அவர் சொல்லி கொடுத்தார். இது அவருக்கு ரொம்ப அந்த ஊழியம் பண்ணுவதற்கு பெரிய ஊன்றுதலாக இருந்தது. அவருடைய வாழ்க்கையில கற்றுக்கொண்ட பாடம் என்ன? அவர் மருத்துவராக இருந்தாலும், மருத்துவத்தின் மேல் படிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அவர் ஆண்டோடைய ஊழியத்தை பண்ணார். இரண்டாவது, அவர் இந்திய கலாச்சாரத்துக்கு ஏற்றபடி மக்களுக்கு நற்செய்தி அறிவித்தார். மேல்நாட்டை கொண்டு வர முடியாது, அவங்க பழக்கம் வேற, பரிசுத்த முத்தத்தோடு ஒரு ஒருவர் வாழ்த்துங்கள், இது மேல்நாட்டு மாணி. இந்தியாவில் அப்படி இல்லை, கையெடுத்து ஸ்தோத்திரம் பிரைஸ்லாடுன்னு சொல்றோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது இந்திய கலாச்சாரத்தை பத்தி. ஆக இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள வண்ணமா அவருடைய ஊழியம் இருந்தது. இதுதான் இன்னைக்கு நம்ம ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். நம் கண்கள் மூடி ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்பான கருத்துக்களை தருகிறோம். சவரிராஜன் ஜேசுதாசன் அவருக்கு இருந்த ஒரு ஆழமான ஒரு பாதிப்பு, ஒரு அர்ப்பணிப்பு எங்களுக்கு வேண்டும். மக்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமாய் இந்திய கலாச்சாரத்தை உடைத்து அல்ல, பூ வைக்கிறவங்க பூ வைக்கிட்டோம், பொட்டு வச்சுக்கிறவங்க பொட்டு வச்சுக்கிட்டோம், தாலி கட்டுறவங்க தாலி கட்டிக்கிட்டோம், திருமணத்துக்கும் மாலை மாத்திக்கிட்டோம், சாவுக்கும் மாலை போட்டோம். அந்த மக்களுக்கு நாங்கள் இடையூறா இராதபடிக்கு இதை சொல்லும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எது தேவையில்லை அதை பின்னால் அவர்கள் விற்று விடுவார்கள். இந்த ஒரு அறிவு மக்களுக்கு எப்படி சுவிசேஷம் அறிக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த காலையில் என்னோடு கூட இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை நீ தாரும். பாஸ்டர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், வார்டுமார்களுக்காக ஜெபிக்கிறேன், மூப்பர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அனைவரும் கர்த்தர் ஆசீர்வதித்து சுகத்தோடு பலத்தோடு காத்துக்கொள். இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிற அன்பு பிள்ளைகள் தேவநேசன் ஆண்டவரே சாலமனுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. எங்கள் அண்ணன் அக்கா அவங்க மூன்று தாசர்கள், அவங்க குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து தொடர்ந்து அநேக ஆசீர்வாதம் வைத்தரும். Calvary Chapel ஒவ்வொரு ஊழியம் அப்பா நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. உம்முடைய நாமம் எங்கள் ஊழியத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு நாளும் மகிமைப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்திலே பணிவோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.